ஏன்னா நீ சும்மா உட்காந்து எதுக்கு பேசிகிட்டு இருக்க, பிள்ளைங்களுக்கு எதனா பண்ணு, அப்படி தான் எல்லா வீட்லேயுமே சொல்ல தோணும். அப்படி தான் எங்கள் வீட்லேயுமே. அது மட்டும் இல்லாமல் சரியாக நீ வீட்டையெல்லாம் நீ சரியாக பார்த்துக்க மாட்ற, ஃபுல்லாகவே வந்து யூடியூப்னே உட்காந்துட்ருக்க அப்படின்ற மாதிரியும் ஒரு சைடு. அப்புறம் அவர் வரும்போது நான் ஃபோன் ஏதாவது கமெண்ட்ஸ் வந்துச்சு, இல்லை அந்த நேரத்தில் ஏதாவது கண்டென்ட் யோசிச்சு தமிழ்லாம் நான் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டைமில் ரெடி பண்ணி வைப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து சடனாக ஒரு ஃபோட்டோ எடுத்து அப்படியே போட்டு விட்டேன். இந்த மாதிரி நான் போட மாட்டேன். இப்போ மனசு கஷ்டமாக இருந்ததால டக்குன்னு எடுத்து போட்டேன். எப்பயுமே தம்ப்லைன் க்ரியேட் பண்ணுவேன். தம்ப்லைனுக்காக வெளிநாட்டில் இருக்கவங்களாம் யூடியூப்பில் $50 செலவு பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். $50னா எவ்வளோ தெரியுங்களா? ஒரு டாலருக்கு 80 ரூபான்னு வச்சுக்கோங்க. ஐ எட்டு எவ்வளோ? 40, 4000 ரூபாய் ஒரு தம்ப்லைனுக்கு செலவு பண்ணுறாங்க. எதனாலனா தம்ப்லைனை வச்சு தான் அந்த வீடியோ வந்து வியூஸ் போகிறதோ போகாததோ. ஸோ என்னால் முடிஞ்சது அரை மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன். நான் ஒரு தம்ப்லைன் ரெடி பண்ண உண்மையாக அரை மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். இப்போ ஒரு வாரம் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி சேனல் வந்து ஃப்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அது என்ன பிரச்சனைன்னு மெயில் பண்ணேன், இன்னும் ஃப்ரீஸ் பண்ணி விடலை. அதனால் லைவுமே வியூஸ் போகலை. அது யாரோ ஹேக் பண்ணியிருக்காங்க உங்கள் லிங்கை எடுத்து அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, அதை சரி பண்ணி கொடுங்கன்னு சொல்லியிருக்கேன். பண்ணிடுவாங்கன்னு வச்சுக்கோங்க. பண்ணதுக்கப்புறம் நார்மலாக எப்பயும் போல் அந்த 2000 3000 நண்பர்கள் வந்து வர ஆரம்பிச்சிருவாங்க. இதெல்லாம் நான் விளக்குறேன். இது வந்து எடுத்த உடனே ஜெயிக்க முடியாது. இது வந்து சின்ன பிள்ளைங்கள்லாம் கூட வீடியோ போட்டு சம்பாதிக்குது, நீ தண்டமாக உட்காந்து இவ்வளோ நாள் பேசிகிட்டு இருக்க அப்படின்ற மாதிரியெல்லாம் அலட்சியமாக பேசுவாங்க. எனக்கு அப்போ தான் இவங்க எதிர்க்க தான் நம்ம வின் பண்ணி காட்டணும் அப்படின்னு தோணும். படித்த படிப்பு போய் சம்பாதிக்கிறனோ இல்லையோ, இதில் இவ்வளோ நாள் போட்ட உழைப்புக்கு கண்டிப்பாக ஒரு மாதம் சம்பளம் மாதிரி எடுத்து கொடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி எடுத்து கொடுக்கலன்னா இந்த மன சஞ்சலமும் இந்த சண்டையும் இருக்க இருக்க பெருசாகிடும். கண்டிப்பாக பெருசாகும்னு எனக்கு தோணுது. ஹாய்ப்பா பிங்கி ரோஜா ஹாய். ஹஸ்பண்ட் உங்கள் ரிலேட்டிவ் தானே சிஸ்டர்? சொந்த அத்தை பையன்தான்ப்பா. எங்கள் அப்பாவோட அக்கா பையன் தான் மேரேஜ் பண்ணியிருக்கேன். பிங்கி ரோஜா don't வரிப்பா. Hi hi Sai pre hi don't வரிப்பா. எப்படிப்பா கவலைப்படாமல் இருக்கிறது? இவ்வளோ நாள் வரைக்கும் எதுவுமே சொன்னதில்லைப்பா. நான் மட்டும் எதாவது பண்ணிட்டு இருப்பேன், அவருமே பார்த்துட்டு சிரிச்சுட்டு லைக் போட்டுன்னு இருப்பார். லைவ்லேயுமே அவர் ஃபோன்லேருந்து லைவுக்கு வருவார் எனக்கு. இன்னைக்கு இப்போ தான் காலையில் வரைக்கும் கூட நல்லா தான் பேசிட்டு இருந்தாங்க. இப்போ தான் கால் பண்ணி அந்த மாதிரி கேட்டாங்களே. யூடியூப் ஸ்டார்ட் ஆகுன்னு அப்புறம் எனக்கும் வீட்டில் ரொம்ப ப்ராப்ளம். எப்பவும் ஃபோனாக இருக்கிற வீட்டில் யார்கிட்டையும் பேசலை, அப்படிலாம் டெய்லியும் திட்டு விழுது. ஆமாம்ப்பா, நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து ஃப்ரெண்ட்ஸு எப்படி கொஞ்சம் ரிலேஷன்ஸ் பேசுவாங்க அவங்க, அப்புறம் பழைய வீட்டாண்ட அக்கம் பக்கம் பாட்டிங்க நிறைய பேர்கிட்ட ஃபோன் பேசுவேன். எல்லாமே நான் அவாய்டு பண்ணிட்டேன். ஏன்னா இது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது கண்டென்ட்டை ரெடி பண்ணும், டைட்டில் ரெடி பண்ணும், அதுக்கு பின்னாடி இருக்கிற பேக்ரவுண்டு விஷயத்தெல்லாம் ஒர்க் பண்ணிட்டு தான் நம்ம மீடியா உள்ளே வந்துட்டேன். இப்படி சுவிட்சு தட்டினோடனே போய் உட்காந்து பேச முடியாது. அதுக்கு பின்னாடி எவ்வளோ வேலை இருக்குது. சுவிட்சு தட்டினோடனே வீடியோ போகாது. வீடியோ அதை எடுக்கிறது எல்லாமே ஈஸியாக இருக்கும். என்னடா அப்படின்னு தோணும் வீடியோ பார்க்கும்போது. அது பின்னாடி நிறைய வேலை செஞ்சால் தான் வீடியோ வரும். அது ஆனால் எல்லாருடைய நோக்கமும் எப்படி இருக்குன்னா, ஜாலியாக பொண்ணு இருக்குது, ஜாலியாக பண்ணுது அப்படி இருக்குது போல்.
இது உள்ளே இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த வலி வேதனை தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். இல்லாமல் வேடிக்கை பார்க்குறவங்களுக்கு பாதி பேர் புரிஞ்சுக்குவாங்க, புரிஞ்சுக்கிறவங்களும் இருக்காங்க, புரியாதவங்க இருக்காங்க. எனக்கு என்னென்னா இன்றைக்கி வந்து லைட்டாக ஒரு சஞ்சலம் வந்திருக்கு வீட்டுக்கார் மனசில். அது பெருசாக்க விடக்கூடாது, இப்போவே பேசி முடிச்சிடணும், இப்போவே இதுக்கான சொல்யூஷன் முடிச்சிடணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன். ஹாய், சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? ஹாய்மா, சாப்பிட்டாச்சா சிஸ்டர்? நான் அப்போ இனிமேல் தான் சாப்பிடணும். ரொம்ப தும்பல் சளி பிடிச்சிருக்குப்பா. சளி டெய்லியும் இருக்கும். பாப்பாவுக்கு ஜுரம் அடிச்சிருந்துச்சுல, அவனுக்கு சரியாயிடுச்சு, இப்போ எனக்கு வந்திருக்கு. ஹாய் அம்மா, சாப்பிட்டாச்சா? கிவி வாங்க, ரேணுகா வாங்கடா வாங்க. Daily ஏதாவது தப்பாக எதனா லைவ்ல பேசுகிறேன் ஃப்ரெண்ட்ஸ்? தப்பாக எதுவுமே நான் பேசுறது இல்லைல்ல, ஜாலியாக பேசுவேன், என்னோட சொந்த விஷயத்த சொல்லுவேன். மற்றபடி எங்கள் வீட்டுக்காரை பற்றி நான் தப்பாக குறை, அன்றைக்கி கம்பல் அடகு வச்சது கூட இது அவர் வாங்கி கொடுத்த ஆசையாக கவரிங் கம்பல்ப்பா, சாயங்காலமே வாங்கி கொடுத்தாரு. 30 ரூபா கொடுத்து வாங்கி கொடுத்தாரு ஃப்ரெண்ட்ஸ். இருந்தாலுமே அது எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் தான். ஏன்னா நம்ம ஒய்ஃப் கம்பல் போடாமல் இருக்கக்கூடாது. அதுக்கு தங்கத்தில் வாங்கினா என்ன, கவரிங்கில் வாங்கினா என்ன, காதில் இருக்கணும் அப்படின்னு வாங்கி கொடுக்குறதே என் மேலே வந்து அவர் கவனமாக இருக்கிறாருன்னு தானே அர்த்தம் அப்படின்னு நான் சந்தோஷமாக எடுத்துக்குவேன். ஆனால் அவர் ஏன் அப்படி புரிஞ்சுக்கிறார் தெரியல. கம்பல் அடகு வச்சா நான் அம்மா வீட்டுக்கு போகிறேன், அசிங்கமாக பேசுவாங்க, என்ன இப்படி கேவலமாக லைஃப்பில் வாழ்றியா அப்படி சொல்லுவாங்கன்னு தான் நான் அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேனே தவிர, கேவலமாக நான் வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறேன், என் வீட்டுக்காரர் கேவலமாக வச்சிருக்கிறாரு அப்படின்னு நான் சொல்லவே இல்லை. எல்லார் பார்வைக்கும் அப்படி இருக்குது. நான் எப்படி தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ், இருக்கிறதே போதும்னு ஒரு நினைக்கிற பொண்ணு, இருக்கிற சந்தோஷமே போதும். இதுவும் இது இல்லாமல் எத்தனையோ பேர் வந்து கஷ்டப்படுறாங்க. கடை வாங்கி வாழ்ந்தாலும் ஒரு வீடுன்னு இருக்குது, 3 வேளை சாப்பாடுன்னு இருக்குது, போட்டுக்கு துணிமணின்னு இருக்குது. நமக்கு தேவையா அன்றாட வாழ்க்கைக்கு உணவு, உடை, இருப்பிடம்.